சந்திராயன் டூ தோல்வியில் முடிந்தாலும் மனம் தளராமல் போராடியதால் தான் உலகமே வியந்து பார்த்த சந்திராயன் மூன்றை வெற்றிகரமாக உருவாக்க முடிந்தது. தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடாது. கவரைப்பேட்டை ஆர்.எம்.கே பள்ளியில் நடைபெற்ற மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சியில் இஸ்ரோ விஞ்ஞானி சுபநந்தன் மாணவர்களுக்கு அறிவுறுத்தல். திருவள்ளூர் மாவட்டம் கவரப்பேட்டையில் உள்ள ஆர்.எம்.கே ரெசிடென்சியல் சீனியர் செகண்டரி பள்ளியில் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கிடையேயான மண்டல அளவிலான அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்காட்சி நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் ஐம்பத்து ஏழு பள்ளிகளில் இருந்து சுமார் நூற்று எண்பத்து இரண்டு மாணவர்கள் பங்கேற்கின்றனர். தொண்ணூற்று இரண்டு வகையான அறிவியல் காட்சிகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் ஆர்.எம்.கே கல்விக் குழுமத்தின் தலைவர் ஆர். எஸ். முனிரத்னம், துணைத் தலைவர் ஆர். எம். கிஷோர், செயலாளர் எலமஞ்சி பிரதீப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அவர் மாணவர்களிடையே பேசுகையில், இஸ்ரோ விஞ்ஞானிகளின் கடும் உழைப்பில் உருவான சந்திராயன் டூ தோல்வியில் முடிந்தாலும் கொஞ்சமும் மனம் தளராமல் போராடியதால் தான் உலகமே வியந்து பார்த்த சந்திராயன் மூன்றை வெற்றிகரமாக உருவாக்க முடிந்தது. மாணவர்கள் தோல்வியை கண்டு துவண்டு விடக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்தால் நவீன தொழில்நுட்பத்தின் ஹீரோவாக முத்திரை பதிக்க முடியும் என அறிவுறுத்தினார். இதையடுத்து நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் மழைநீர் சேகரிப்பை செயல்படுத்துவதால் விளையும் நன்மைகள், பார்வையற்றவர்களுக்கு உதவும் விதத்தில் உருவாக்கப்பட்ட ஹெல்மெட் வடிவிலான விஷன்மெட், சாலையினை வளைவுகளில் நிகழும் விபத்துகளை தவிர்க்கும் விதத்தில் அலாரத்துடன் உருவாக்கப்பட்ட வாகனம், காற்றின் தரத்தை அளவிடும் நவீன உபகரணம், பூகம்பம் உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களை முன்கூட்டியே உணரும் விதத்தில் உருவாக்கப்பட்ட நவீன கருவிகள் உள்ளிட்ட அசாத்திய திறமையுடன் மாணவர்கள் உருவாக்கிய பல்வேறு படைப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதில் வெற்றி பெறும் மாணவர்கள் தேசிய அளவிலான போட்டிக்கு தகுதி பெறுவார்கள் என போட்டி அமைப்பாளர்கள் தெரிவித்தனர்.